இந்த க்ரீன் லீவ்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லது, க்ரீன்ஸ் அதிகமாக சேர்த்துக்கோங்கன்றாங்க. ஆனால் என் பசங்க தான் அதை சாப்பிடவே மாட்டேங்கிறாங்களே. கவலையே படாதீங்க, அரைச்சி ஊற்றிருங்க குழம்புல. யார் என்ன கண்டா பிடிக்க போகிறா? பார்ப்போமா க்ரீன் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள், ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸ்பைஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் தாராளமாக எடுத்துக்கணும். மராத்தி மூக்கு ஒன்று எடுத்துக்கோங்க, ஒரு பட்டை, 2-3 லவங்கம், அதே மாதிரி 2-3 ஸ்டார் அனீஸ். இந்த ஸ்பைசஸ் எல்லாம் போதும். ஸோ இந்த ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சு வரவும் ஒரே ஒரு கை குத்துமாங்க. புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்தே நான் ஒரு கை குத்து தான் போடுறேன். ஏன்னா நம்ம இதில் ஸ்பெஷலாக அரைக்க போகிறோம் இல்லையா? ஸோ அதெல்லாம் போட்டுட்டு ஒரு வெங்காயம், 3 தக்காளி. ஸோ எப்பயுமே நான் குழம்புக்கு ஒரு வெங்காயம் தான் போடுவேன், அதுக்கு வந்து 3 தக்காளி போடுவேன் இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து இந்த சிக்கனை வந்து அப்படியே போடாமல் சிக்கனில் வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து நல்லா வந்து புழிஞ்சிக்கோங்க. புழிஞ்சு கொஞ்சமாக சால்ட் போட்டு ஒரு 5 to 10 minutes marinate பண்ணிக்கோங்க. ஸோ that அந்த சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பைஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறது இல்லை. நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன காரத்துக்குன்னா வெறும் பச்சை மிளகா தான். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி கொஞ்சம் மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் தான் மேஜர் ரோல் இல்லையா? ஸோ அதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, லெமன் அண்ட் சால்ட்டு போட்டு, ஸோ அந்த சிக்கனை வந்து இதில் போட்டுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு கப், ஒரு சின்ன கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். ஒரு மூடி வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு கை குத்து ஃபுல்லாக, அதாவது பஞ்ச் ஆஃப் வந்து புதினா அண்ட் கொத்தமல்லி, சோம்பு, ஏலக்காய். அண்ட் வந்து இதில் கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து கொஞ்சம் இந்த குருமா திக்னஸ்க்காக நான் கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலையும் யூஸ் பண்ணுறேன். அண்ட் இதில் வந்து பிஸ்தாஷியோ அண்ட் பாதாம் இது ரெண்டுத்தையுமே நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து ஒரு ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் ஸோ காரத்துக்கு நான் பச்சை மிளகா தான் 4 பச்சை மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். அவ்வளவே தாங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு இந்த சிக்கனில் நல்லா வந்து போட்டு 2 பெரட்டு பெரட்டி ஃபைனலாக ஒரே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போடுங்கங்க. அது ஒரு ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டேன். ஃபைனலாக என்னோடய டச் எப்பயுமே கருவேப்பிலை இருக்கும் இல்லையா? ஸோ கருவேப்பிலையும் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா அடடடடடா வீடே மணக்குங்க. உண்மையிலே சொல்கிறேன், நான் வந்து சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்களே எனக்கு சொல்லுவீங்க, இவ்வளோ ஒரு டேஸ்டியாக வந்து ஹெல்த்தியானவும் ஒரு குருமான்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பாதாம், பிஸ்தா அண்ட் வந்து இந்த குழந்தைங்கள்லாம் சில பேர் இதை சாப்பிட மாட்டாங்க. ஸ்பெஷலி என் குழந்தைங்க இந்த பாதாம் பிஸ்தானாலே சாப்பிடாதுங்க. ஸோ அதுக்காகவே இந்த மாதிரி குருமாவில் போட்டிங்க அப்படின்னா நல்லா ஹோட்டலில் சாப்பிட்ட மாதிரி ரிச்சாக இருக்கும். அதே நேரத்தில் சத்துக்கு சத்தும் சேர்ந்துரும் இல்லையா? ஸோ இந்த புதினா கொத்தமல்லிலாம் சட்னியை கூட என் பசங்க சாப்பிடாது. ஸோ அதனால இந்த மாதிரி ஒரு குருமா வச்சிங்க அப்படின்னா உண்மையிலேயே சத்துக்கு சத்தும் சேரும், டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த குருமாவில் ஸ்பெஷலே வந்து இந்த மாதிரி கீ ரைஸ்க்கு வச்சு சாப்பிட்ணுங்க. அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்.